சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்கள் என்பவரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் கார்த்திகன் சார்பாக 501 ரோலக்ஸ் ரோலக்ஸ் காலையில் தற்சமயம் அறிவிக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. சக்கரை பின்னாடி வைப்பா. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீவருதி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை கட்டாயம் பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில தம்பி போட்டு தம்பி உங்களுக்கு எங்களுக்கு எல்லா பேச்சு வருது. எந்திரிங்க, எந்திரிச்சு நின்று எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்துருங்களா? அவர் கோச்சு விட்டு தப்பான வார்த்தையை சொல்லிட்டு போறாரு. எந்திரிங்க முதல்ல, எல்லாரும் ஒரே இடத்துல உட்காருங்க. வரிசையை சுத்தி நில்லுங்க, எல்லாரும் சுத்தி நின்று போராடுங்க. எல்லாரும் சுத்தி நில்லுங்க, இல்லாட்டி எந்திரிச்சு வெளியில வாங்க. பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் பிடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் உரிமையாளர் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற காரைக்குடி நகர் சீகூரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர் காரைக்குடி நகரை சேர்ந்த சீகரணி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் கண்டாரமணிக்க நாட்டை சேர்ந்த செம்பனூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார் கோயிலுடைய இரண்டாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு அனைத்து மாட்டிற்கும் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு பரிசுகளை வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற செம்பனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தெய்வ திரு புவனேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் பரிசுகள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ரூபாய் 6001.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் கேடி விலாஸ் காலையினுடைய உரிமையாளர் வெளிநாடு வாழ் நண்பர் கல்லம்பட்டி சின்னையாகுமார் சார்பாக 501, பி சண்முகம் சிவா செம்மனூர் சார்பாக 501, பி ஆர் முருகேசன் சார்பாக 501, வாசிரா போட்டோகிராபி சார்பாக 201, செம்மனூர் பெருமாள் சார்பாக 201, செம்மனூர் சூர்யா சார்பாக 201, எஸ் we are Manan கல்லூரன் சார் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, வேலுத்தேவர் சார்பாக 501, ரோஸ் போட்டோகிராபி புகழ் ஆதித்யன் சார்பாக 101.
பஸ்ஸு சார் புகழர் அவர்கள் சார்பாக 101, செம்பனூர் ஏகேவி ஏத்துமுவா கார்த்தி அவர்கள் சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ளன. சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையில் பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தேவை நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த சீகரணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த சீகரணி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி ரசிகர்கள் வேற விசிலடிச்சு கேட்டுங்க, வேற அவர்கள் விசிலடிச்சு கேட்டுங்க. எங்க பாப்பா காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி கொடுத்து பரிசுத்தை காரைக்குடி நகருக்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகரை சேர்ந்த சீவரடி காளியம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகர் சீகரணி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரரும் சிறப்பான வீரரா? பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சேலம் ஆத்தூர் பாலா சார்பாக 501, பரமநாடு வீர விளையாட்டு நலசங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் கேடி விலாஸ் காலையினுடைய உரிமையாளர் வெளிநாடு வாழ் நண்பர் கள்ளம்பட்டி சின்னையாகுமார் சார்பாக 501, செம்மனூர் பி சண்முகத்தேவர் சார்பாக 501, பி ஆர் முருகேஸ்வரன் சார்பாக 501, வசனா போட்டோகிராபி சார்பாக 201, செம்மனூர் பிரபு அம்பலம் மகன்கள் நவீன்குட்டி சார்பாக 201, செம்மனூர் சூர்யா சார்பாக 101, செம்மனூர் வேலு தேவர் சார்பாக 501, கல்லல் எஸ்பிஆர் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, ரோலக்ஸ் குரூப்ஸ் புகழ் ஆதித்யன் சார்பாக 101.
பஸ்லுக் கள்ளழகர் பஸ்லுக் ஸ்டுடியோ சார்பாக 101 எக்கச்சக்கமான பரிசுகள். மேலும் செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தெய்வ திரு புவனேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக பரிசு தொகை 6001. உள்ள போவது காளையா காளையர்களா? பஸ்லுக் சார்பாக 201.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பரமநாடு வீரவிளையாட்டு நலசங்கத்தின் சார்பாக 201, சிவகங்கை மாவட்டம் கொரோனா நலசங்கத்தின் சார்பாக 201.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தன நம்மளடா. சிறப்பு பரிசுகளையும் செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தெய்வ திரு புவனேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001. அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு வென்றே ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்றார் காரைக்குடி நகரை சேர்ந்த சீவரடி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து செம்மனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினுடைய டாக்டர் குழுவினரால் பாராட்டப்பட்ட காரைக்குடி சீங்கோடி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரரா. போட்டின்னா இதுல போட்டி எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் கண்டாரமணிக்கம் நாட்டை சேர்ந்த செம்பனூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார் கோயிலுடைய இரண்டாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்றார் காரைக்குடி நகரை சேர்ந்த சீவருடைய காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில கடுமையான போராட்டத்தில் பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாத்துருவா? போட்டினா இதுல போட்டி மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா? வடமாடு என்றாலே திருச்சி மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார். ரசிகர்களின் விருப்பத்திற்கு இணங்க கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காளை. அந்த காலை எப்படி பிடித்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றளவெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற காரைக்குடி நகரை சேர்ந்த சீகோடி காளியம்மன் வீரரா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். மாலை நேரத்தில் கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் யாவரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்த எஸ்டிபிஆர் மருது, மதுரை மாவட்டம் மேலூர் நகரை சேர்ந்த சத்தியநாராயணன் நினைவாக சிங்கம்புணரியை சேர்ந்த எஸ்டிபிஎம் மருது அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடுப்பதற்கு மணியங்குடியை சேர்ந்த வாழ்வழிக்கும் கருப்புசாமி குழு வீரரா தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக வடமாடு என்றாலே ஆண்டு முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு கீழடிப்பேட்டை சேர்ந்த நத்த காளியம்மன் வீரர்கள் தங்களை மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு வீர விளையாட்டு நலசங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் கே யுவராஜ் காளையினுடைய உரிமையாளர் வெளிநாடு வாழ் நண்பர் கல்லம்பட்டி சின்னையாகுமார் சார்பாக 501, PRM Murugesan சார்பாக 501, வாசுவா போட்டோகிராபி சார்பாக 201, பி சண்முகம் சிவா செம்மனூர் சார்பாக 501, செம்மனூர் பெருமாம்பலம் மகன் நவீன் குட்டி சார்பாக 201, செம்மனூர் சூர்யா சார்பாக 101, கல்லல் எஸ்பிஆர் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, செம்மனூர் வேலுத்தேவர் சார்பாக 501, AKV அண்ணன் கார்த்தியன் சார்பாக 501, ரோலக்ஸ் ஆதித்யன் சார்பாக 101.
இதுதான் சொன்னேன், தள்ளிருங்க தள்ளிருங்க, கயிறு கட்ட வந்துட்டோம். இதுக்குதான் சொன்னேன். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மாடு இங்க வந்திருக்கணும் உங்களுக்கு தெரியாது சரிமா? தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? நாங்க ஏற்கனவே சென்ற ஆண்டு மல்லாக்கோட்டை KRV Radhakrishnan அவர்களுக்கு பாக்கு வைக்க போனோம். ஆனா அந்த மாடு எங்களுக்கு கிடைக்கல. ஆனா இப்பவும் அவங்களுக்கு நிறைய இடத்துக்கு பாக்கு எடுத்திருக்காங்க. இருந்தாலும் செம்மனூர்ல போன ஆண்டு நாங்க கலந்து கொள்ள முடியல. அதனால எப்படியா இருந்தாலும் அடுத்த ஊருக்கு நாங்க பாக்கு எடுத்ததை கேன்சல் பண்ணிட்டு கூட எங்களுக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அண்ணன் KRV Radhakrishnan அவர்களுக்கு இந்த நேரத்திலே இறுதி வரை பொறுமை காத்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பரிசு தட்டி சென்று கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தொழில் அதிபர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு வைக்கப்படுகிறார்கள்.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாட்டைச் சேர்ந்த செம்பனூர் ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் கோவிலுடைய இரண்டாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு செம்மனூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அனைத்து பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற செம்மனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் தெய்வ திரு புவனேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 6001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறப்பு பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகள் ஒன்றல்ல இரண்டல்ல என்னன்னு பரிசு தொகையை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுக்கு எங்களது அழைப்பதை ஏற்று வருகை சிறப்பித்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் மொத்தம் 4500 ரூபாய் இதுவரை சிறப்பு பரிசு வந்தவங்களோட அடுத்த ஆண்டு இதே மைதானத்தில் வீரர்களே மாடு களமிறக்கப்பட்டு 16 நிமிடங்கள், மாடு களமிறக்கப்பட்டு 16 நிமிடங்கள் இருந்துவிட்டன. அடுத்த ஆண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடும் அனைவருக்கும், மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் தங்க நாணயங்கள் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அடுத்த ஆண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடும் அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசில தங்க நாணயம் செம்பனூர் முன்னாள் ஊராட்சி மன்றத்தின் தலைவர் தெய்வ திரு புவனேந்திரன் குடும்பத்தார்கள் சார்பாக தங்க நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். எங்க பாத்துருவா காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக்கொண்டு. தம்பி சப்சியூட கொஞ்சம் அமைதி. நீங்க நல்ல பேர் எடுத்திருக்கீங்க. அரசு டாக்டர் உங்களுக்கு நல்ல பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல நாங்க சொன்ன உடனே அப்பவே இறங்கிடுறிய, சிறப்பா விளையாடுறிய, கொஞ்சம் பொறுமையா இருக்க.
குறுகிய காலத்திலே சிறந்தவர் பெயர் பெற்ற காரைக்குடி சீகுருடி காளியம்மன் குழு வீரர்கள் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை. அந்த காலை எப்படியும் எங்களது சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றார் காரைக்குடி நகரை சேர்ந்த சீகுருடி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளைனா இதுலையா காளை எங்க பாத்துவா? எல்லாம் ஜோரா ஒரு விசில் அடிச்சு கைதட்டுங்க. ஜோரா ஒரு விசில் அடிச்சு கைதட்டுங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா? உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது, உட்கார. பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த சீவருடி காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டினா இதுலையா போட்டி? நீங்கள் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டத்திற்கு மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற கோட்டக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்த பரிசு தொகையை வெற்றி கனியை பெறுவதற்கு காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா? கோச குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கொரோனா நலசங்கத்தின் சார்பாக 201, பரம்புநாடு வீர விளையாட்டு நலசங்கத்தின் சார்பாக 201, கேடி விலாஸ் காலையினுடைய உரிமையாளர் கள்ளப்பட்டி சின்னியாகுமார் சார்பாக 501, டி ஆர் முருகேசன் சார்பாக 501, பி சண்முக சிவா செம்மனூர் சார்பாக 501, செம்மனூர் விருதம்பரம் மகன் நவீன்குட்டி சார்பாக 201, செம்மனூர் சூர்யா சார்பாக 101, கல்லல் எஸ்விஆர் டிரான்ஸ்போர்ட் சார்பாக 501, ஏழு தேவர் செம்மனூர் ஏழு தேவர் சார்பாக 501, ரோலக்ஸ் குரூப்ஸ் புகழ் ஆதித்யன் சார்பாக 101, KRV அண்ணன் AKV அண்ணன் கார்த்திகன் சார்பாக 501, ஃபர்ஸ்ட் ஸ்டுடியோ சார்பாக 201.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. கடைசி 5 நிமிடங்க. காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்றார். கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்து நாங்களும் சிவகங்கை மாவட்டத்திற்கு என்றாலே சீவரணியை சேர்ந்த காளியம்மன் வீரரா கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் கண்டரமாணிக்கம் நாட்டைச் சேர்ந்த செம்பலூர் புதுக்குடி வெங்கட்ராமபுரம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ சேவிய பெருமாள் ஐயனார் கோயிலுடைய இரண்டாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. அப்போ அங்கே சண்டை நடக்கிறது யாரு? ஐயா சண்டை நடக்கிறது யாரு? சார் காவல்துறை இந்த கம்மா வருது வாங்க சார். ஐயா காவல்துறை ஐயா உங்களுக்கு கம்மா வருது வாங்கய்யா. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? திருச்சி தம்பி பின்னாடி யாரு? பின்னாடி தள்ளி நம்பர் ஏன் போகுது? திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த சீனூரணி காளியம்மன் குழு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போடு. செம்பலூர் ஸ்ரீ சேவு பெருமாள் ஐயனார் கோயிலுடைய இரண்டாம் ஆண்டு உற்சவத்தை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு வெல்ல போயிட்டா போயிட்டா காவல்துறை போயிட்டா. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி உட்காரியா. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கோசப்பட்டியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரை சேர்ந்த சீகூரணி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? டேய் உட்காரா தம்பி, உட்காரு என்ன சொல்ற? பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டு கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. காளையா காளையர்களா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. வெற்றி கனியை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெற்றி கனியை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெற்றி வாகை சூடுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அந்த காலை எப்படி தண்ணி விடக்கூடாது. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி நகரை சேர்ந்த சீகூரணி காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர் சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே காரைக்குடி சீகூரணி இதுவரை எந்த களத்திலையும் மிக சிறப்பாக விளையாடினார்கள். அந்த சிறப்பாக விளையாடிய டீம் கேப்டன் வேலைக்கு பாப்பா காரைக்குடி நகர்.